கதையின் தொடர்ச்சி. 47ஆம் அத்தியாயம். சிறு தொண்டர். பல்லவ வீரர்களில் சிலர் சந்தேகித்தது போல சேனாதிபதி பரஞ்சோதியின் உடம்பிற்கு ஒன்றுமில்லை. அவருடைய தேக சௌக்கியமாகத்தான் இருந்தது. ஆனால் அவருடைய மனதிலே தான் சௌக்கியமும் இல்லை, சாந்தமும் இல்லை. தம்முடைய கூடாரத்தில் தன்னந்தனியாக பரஞ்சோதி உட்கார்ந்திருந்தார். அவருக்கு தூக்கம் வரவில்லை. அவருடைய மனக்கண் முன்னால் வாதாபியின் வீடுகள் பற்றி எரியும் காட்சியும், ஸ்திரீகளும் குழந்தைகளும் வயோதிகர்களும் அலறிக்கொண்டு ஓடும் தோற்றமும், பல்லவ வீரர்கள் வாதாபியில் எரிகின்ற வீடுகளிலும் கடைகளிலும் புகுந்து கொள்ளையடிக்கும் காட்சியும், தலைவேறு கைவேறு கால்வேறாக கிடந்த உயிரற்ற வீரர்களின் தோற்றமும், இரத்த வெள்ளம் ஓடும் காட்சியும் மாறி மாறி வந்து கொண்டிருந்தன. இந்த கோரமான காட்சிகளோடு இருளடைந்த பாதாள புத்த விகாரத்தில் சிவகாமியின் மீது விஷக்கத்தியை எரிய போன நாகநந்தியின் தோற்றமும், விஷக்கத்தியை காட்டிலும் குரூரமான நஞ்சு தோய்ந்த சொல்லம்புகளை அந்த பேதை பெண் மீது மாமல்லர் பொழிந்த சம்பவமும், கத்தியால் குத்தப்பட்டு தரையிலே செத்து கிடந்த கண்ணபிரானுடைய களையிழந்த முகமும் இடையிடையே அவர் உள்ளத்திலே தோன்றின. இவ்வளவுக்கும் மேலாக நெற்றியிலே வெந்நீரும் தேகமெல்லாம் ருத்ராட்ச மாலையும் அணிந்து கையிலே உழவார படை தரித்தும் சாந்தமும் கருணையும் பொழிந்த திருமுகத்தோடு விளங்கிய திருநாவுக்கரச பெருமான் சேனாதிபதி பரஞ்சோதியை அன்புடன் நோக்கி, அப்பனே, நீ எங்கே இருக்கிறாய்? என்ன காரியம் செய்கிறாய்? போதும் வா, உனக்காக எத்தனை நாள் நான் காத்து கொண்டிருப்பேன் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். அதற்கு பரஞ்சோதி, குருதேவா, இன்னும் 60 நாழிகை நேரம்தான், பிறகு தங்களிடம் வந்து விடுகிறேன் என்று மறுமொழி சொல்லிக் கொண்டிருந்தார். சிவகாமி தேவியை விடுதலை செய்து ஆயனாரிடம் சேர்ப்பித்து அவர்களுக்கு முன்னதாக ஊருக்கு அனுப்பி வைத்த பிறகு பரஞ்சோதி பொறுக்கி எடுத்த வீரர்கள் அடங்கிய படையுடன் மேற்கு நோக்கி சென்றார். வேங்கியிலிருந்து வரும் சாளுக்கிய சைன்யத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆதித்தவர்மருடன் சேர்ந்து கொண்டார். வாதாபி தகனம் ஆரம்பமான 3 நாளைக்கெல்லாம் வேங்கி சைன்யம் வந்து சேர்ந்தது. அந்த சைன்யம் பெரும்பாலும் யானைப்படையும் குதிரைப்படையும் அடங்கியது. மேற்படி சைன்யத்தில் தலைவர்கள் புலிகேசியின் மரணத்தை வாதாபி கோட்டையின் வீழ்ச்சியையும் அறிந்து கொண்டதும் பின்னோக்கி திரும்பி செல்ல பார்த்தார்கள். பரஞ்சோதியின் முன் யோசனை அதற்கிடம் கொடுக்கவில்லை. ஆதித்தவர்மரை நின்ற இடத்திலேயே நிற்கவிட்டு பரஞ்சோதி விரைந்து வளைத்து சென்று வேங்கி சைன்யத்தை பின்னோக்கி செல்ல முடியாமல் தடுத்தார். இந்த விதம் இருபுறமும் சூழப்பட்ட வேங்கி சைன்யம் வேறு வழியின்றி சரணாகதி அடைந்தது. அந்த சைன்யத்தை சேர்ந்த 16,000 யானைகளும் 30,000 குதிரைகளும் ஒரு சேதமும் இல்லாமல் பல்லவர்களுக்கு கிடைத்து விட்டன.
இந்த மாபெரும் காணிக்கையை மாமல்லரிடம் ஒப்புவித்ததும் பரஞ்சோதியார் தம்மை சேனாதிபதி பதவியிலிருந்து விடுதலை செய்யும்படி கேட்டுக்கொண்டார். இத்தனை காலமும் ராஜ்ய சேவை செய்தாகிவிட்டதென்றும் இனிமேல் சிவபெருமானுக்கு அடிமை பூண்டு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வாழ்க்கை நடத்த விரும்புவதாகவும் தெரிவித்துக் கொண்டார். மேற்படி வேண்டுகோள் பல்லவருக்கு அதிகமான ஆச்சரியத்தை அளிக்கவில்லை. சென்ற சில காலமாகவே பரஞ்சோதியின் மனப்போக்கு மாறி வைராகியம் அடைந்து வருவதை மாமல்லர் கவனித்து வந்தார். எனவே அவருடைய வேண்டுகோளை மறுக்காமல், சேனாதிபதி, தங்கள் இஷ்டப்படியே ஆகட்டும், ஆனால் எரிந்து அழிந்த வாதாபியின் மத்தியிலே நமது சிங்கக்கொடியை ஏற்றும் வைபவத்தை மட்டும் நடத்தி விடுங்கள், அப்புறம் விடை தருகிறேன் என்று சொல்லி இருந்தார். மேற்படி கொடியேறும் விழா மறுநாள் சூரியோதயத்திலே நடைபெறுவதால் இருந்தது. இதனாலேயே பரஞ்சோதி இன்றும் ஒரே ஒரு நாள் என்று ஜபம் செய்து கொண்டிருந்தார். மறுதினம் காலையிலே உதித்த சூரியன் சில நாளைக்கு முன்பே வாதாபி நகரம் இருந்த இடத்திலே நேற்றைக்கெல்லாம் சாம்பலும் கரியும் கும்பல் கும்பலாக கிடந்த இடத்திலே கண்ணை கவரும் அதிசயமான காட்சி ஒன்றை கண்டார். பல்லவ மன்னன் சேனா வீரர்களும் வாளும் வேலும் ஏந்தி வரிசை வரிசையாக அணிவகுத்து நின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் அழகாக அலங்கரிக்கப்பட்ட போர் யானைகளும் புரவிகளும் நிறை நிறையாக கண்ணுக்கெட்டிய தூரம் நின்றன. இந்த சேனா சமுத்திரத்திற்கு மத்தியிலே அலைக்கடலுக்கு நடுவே தோன்றும் கப்பலின் கூம்பை போல ஒரு புத்தம்புதிய சிற்ப வேலைப்பாடு அமைந்த ஜெயஸ்தம்பம் கம்பீரமாக நின்றது. லட்சக்கணக்கான வீரர்கள் அந்த இடத்திலே கூடியிருந்த போதிலும் கப் சிப் என்ற நிசப்தம் குடிக்கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் கூட்டத்தினே ஒரு மூலையில் கலகலப்பு உண்டாயிற்று. பேரிகைகள் அதிர்ந்தன, எக்காளமும் முழங்கின. சக்கரவர்த்தியின் வருகைக்கு அறிகுறியான மேற்படி வாத்திய கோஷத்தை கேட்டதும் அந்த லட்சக்கணக்கான வீரர்களின் கண்டங்களிலிருந்து ஏக காலத்திலே வாதாபி கொண்ட மாமல்ல சக்கரவர்த்தி வாழ்க என்று கோஷம் கிளம்பி மேலே வான் மண்டலம் வரை சென்று நாலா திசையிலும் பரவி படர்ந்து எங்கெங்கும் எதிரொலியை உண்டாக்கியது. சேனாபதி பரஞ்சோதி, இலங்கை இளவரசர் மானவர்மர், வேங்கியரசர் ஆதித்யவர்மர் முதலியவர்கள் பின்தொடர மாமல்ல சக்கரவர்த்தி ஜெயஸ்தம்பத்தின் அடியிலே வந்து நின்ற உடனே மறுபடியும் ஒரு தடவை ஜெயக்கோஷம் கிளம்பி 8 திக்குகளையும் கிடுகிடுக்க செய்தது. சப்தம் அடங்கியதும் மாமல்லர் சுற்றிலும் நின்றவர்களை பார்த்து சில விஷயங்களை கூறினார். தாமும் பரஞ்சோதியும் 9 வருடங்களுக்கு முன்னால் மாறுவேடம் பூண்டு அவர்கள் இப்பொழுது நிற்கும் அதே இடத்திற்கு வந்திருந்ததையும், அந்த சமயம் அங்கு வேறொரு ஜெயஸ்தம்பம் நின்றதையும், அதிலே புலிகேசி மகேந்திர பல்லவரை முறியடித்து பற்றியான பொய்யான விவரம் எழுதியிருந்ததையும், அந்த ஜெயஸ்தம்பத்தை பெயர்த்தெறிந்து அதனிடத்திலே பல்லவ ஜெயஸ்தம்பத்தை நிலைநாட்டுவதென்றும் தாமும் சேனாதிபதியும் சபதம் செய்ததையும், அந்த சபதம் இன்று நிறைவேறிவிட்டதையும் குறிப்பிட்டு இந்த மாபெரும் வெற்றிக்கெல்லாம் முக்கிய காரண புருஷரான சேனாதிபதி பரஞ்சோதிதான் அந்த ஜெயஸ்தம்பத்தின் பல்லவ சைன்யத்தின் வெற்றி கொடியை ஏற்றுவதற்கு உரிமை உடையவர் என்று கூறி முடித்தார்.
சக்கரவர்த்திக்கும் சேனாதிபதிக்கும் ஏதாவது மனவேற்றுமை ஏற்பட்டிருக்கிறதோ என்பது பற்றி பல்லவ வீரர்களுக்கு இடையே சந்தேகம் ஏற்பட்டிருந்ததை பார்த்தோம் அல்லவா? எனவே இப்பொழுது ஜெயஸ்தம்பத்தின் அருகே சக்கரவர்த்தியும் சேனாதிபதியும் சேர்ந்து நிற்பதை பார்த்ததுமே அவ்வீரர்களுக்கு மிகுந்த உற்சாகம் ஏற்பட்டது. சேனாதிபதியை பற்றி சக்கரவர்த்தி கூறியதை அருகிலே நின்று நன்றாக கேட்டவர்களும் கூட அளவற்ற மகிழ்ச்சியடைந்து ஆரவாரம் செய்தார்கள். சேனாதிபதி புதிய ஜெயஸ்தம்பத்தின் மீது பல்லவ சிம்மக்கொடியை உயர்த்திய பொழுது சேனா வீரர்களின் குதூகலம் வரம்பு கடந்து பொங்கி ஜெயகோஷமாகவும் வாழ்த்துரைகளாகவும் வெளியாயிற்று. பேரிகை முழக்கங்களும் வாத்திய கோஷங்களும் லட்சக்கணக்கான கண்டங்களிலிருந்து கிளம்பிய ஜெயத்வனிகளும் அவற்றின் பிரதிவக்னிகளும் சேர்ந்து சிறிது நேரம் காது செவிடு ஆகிவிடும்படி செய்தன. சப்தம் அடங்கும் வரையிலே பொறுத்திருந்த மாமல்லர் கடைசியாக அன்று வீரர்களுக்கிடையே விடை பெறுவதற்கு முன்பு வருத்தமான விஷயத்தை தாம் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது என்ற பூர்வ பீடிகையுடன் ஆரம்பித்து, இத்தனை காலமும் தம்முடன் இருந்து இரவு பகல் சேவை புரிந்த இந்த மகத்தான வெற்றியை பெற்று கொடுத்த பரஞ்சோதியார் இப்போது நம்மிடம் விடுதலை கேட்கிறார் என்றும், அவருடைய உள்ளம் சிவபக்தியிலே ஈடுபட்டிருக்கிறது என்றும், சிவனடியாராக சேனை தலைவராக வைத்திருப்பது பெருக்குற்றம் என்றும், ஆகையால் அவருக்கு விடுதலை கொடுத்துவிட தாம் சம்மதித்து விட்டதாகவும், நாளை காலையிலே அவர் தம்மையும் பல்லவ சைன்யத்தையும் பிரிந்து தனி வழியே தீர்த்த யாத்திரை செல்கிறார் என்றும், வீரர்கள் எல்லோரும் உற்சாகமாக அவருக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்தார். தாம் தெரிவித்த விஷயம் அவ்வளவாக அந்த வீரர் கூட்டத்திலே உற்சாகம் உண்டு பண்ணவில்லை என்பதையும் கண்டார். எல்லையற்ற மௌனம் அந்த பெரும் கூட்டத்திலே அப்பொழுது குடிக்கொண்டிருந்தது. அடுத்த நிமிஷம் ஆஜானுபாகுவாய் நெடுந்துயர்ந்த மாமல்ல சக்கரவர்த்தி தம்மை விட குட்டையான சேனாதிபதி பரஞ்சோதியை மார்புற தழுவிக்கொண்ட போதும் மீண்டும் அந்த சேனா சமுத்திரத்திலே கோலாகலமான துவனிகள் எழுந்தன. அவற்றைக்கெல்லாம் மாமல்லர் பல்லவ பாண்டிய வீரர்களுக்கும் படைத்தலைவர்களுக்கும் பரிசுகள் வழங்குவதில் ஈடுபட்டிருந்தார். வாதாபி எரிய தொடங்கிய நாளிலிருந்து பல்லவ சைன்யத்துடன் வந்திருந்த 100 பொற்கொல்லர்கள் 1000 வீரர்களின் உதவியுடன் தங்கத்தை உருக்கி புத்தம் புதிய சிங்கமுத்திரை போட்ட பொற்காசுகள் தயாரிப்பதிலே ஈடுபட்டிருந்தார்கள். வாதாபி அரண்மனைகளிலிருந்தும் சாளுக்கிய சாம்ராஜ்ய பொக்கிஷத்திலிருந்தும் கைப்பற்றிய ஏராளமான தங்க கட்டிகளையும் பொன் ஆபரணங்களையும் பெரிய கொப்பரைகளிலே போட்டு பிரம்மாண்டமான அடுப்புகளிலே தீ மூட்டி உருக்கினார்கள். உருக்கிய பொன்னை நாணய வார்ப்பட்டத்திற்காக அமைக்கப்பட்ட அச்சுகளிலே ஊற்றி எடுத்து லட்ச லட்சமாக கழஞ்சி நாணயங்களை செய்து குவித்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு பல்லவ பாண்டிய வீரனுக்கும் அவனவன் தானே சேகரித்து கொண்ட செல்வத்தை தவிர தலைக்கு 10 பொற்கழஞ்சிகள் அளிக்கப்பட்டன.
போர் வீரர்களுக்கு மேற்கண்டவாறு பரிசு அளித்த பிறகு படைத்தலைவர்களுக்கும் சிறந்த வீர செயல்கள் புரிந்தவர்களுக்கும் விசேஷ பரிசுகள் அளிக்கப்பட்டன. யானைகளும் குதிரைகளும் சுமக்கக்கூடிய அளவு செல்வங்களும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டன. மாமல்லர் எல்லோருக்கும் பரிசு கொடுத்த பிறகு பரஞ்சோதியை பார்த்து தனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்டபொழுது மாமல்லர் மேலே பேச விடாதபடி தடுத்த பரஞ்சோதி கூறினார், பல்லவேந்திரா, மன்னிக்க வேண்டும். தங்களிடம் நான் கோருவது முக்கியமாக தங்களுடைய தங்கமான இருதயத்திலே என்றைக்கும் ஒரு சிறு இடம்தான். அதற்கு மேலே நான் கோருகின்ற பரிசு ஒன்றே ஒன்று இருக்கிறது. அதுவும் வாதாபி கோட்டையிலிருந்து கொண்டு வரப்பட்ட பொருளேதான். ஆஹா, அது என்ன அதிசய பொருள் என்று மாமல்லர் வியப்புடன் கேட்டார். அந்த பொருள் இதோ வரும் இந்த மூடு பல்லக்கிலே இருக்கிறது என்று பரஞ்சோதி கூறியதும் 4 வீரர்கள் ஒரு மூடு பல்லக்கை கொண்டு வந்து இறக்கினார்கள். பல்லக்கை திறந்ததும் அதற்குள்ளே நாம் ஏற்கனவே பார்த்த விநாயகர் விக்கிரகம் இருந்தது. வாதாபி கோட்டை வாசலிலே இருந்த அந்த விக்கிரகத்திற்கு தாம் பிரார்த்தனை செய்து கொண்டதை பற்றி பரஞ்சோதி கூறி அதை தம்முடன் கொண்டு போய் தாம் பிறந்து வளர்ந்த செங்கட்டான்குடி கிராமத்திலே பிரதிஷ்டை செய்ய விரும்புவதாக தெரிவித்தார். மேற்படி விக்கிரகத்தை தவிர வாதாபி நகரிலிருந்து கவரப்பட்ட வேறு எந்த பொருளும் தமக்கு வேண்டியதில்லை என்றும் பரஞ்சோதி கண்டிப்பாக மறுத்துவிட்டார். வேறு வழியின்றி மாமல்லர் பரஞ்சோதியின் விருப்பத்திற்கு இணங்க வேண்டியதாயிற்று. பரஞ்சோதி ஸ்தல யாத்திரை செல்லும் பொழுது 2 யானை, 12 குதிரைகள், 100 காவலர் வீரர்கள் ஆகிய பரிவாரங்களை மட்டும் உடன் அழைத்து செல்ல வேண்டும் என்று மாமல்லர் பிடிவாதம் பிடித்து தமது நண்பரை இணங்கும்படி செய்தார். மறுநாள் மத்தியானம் மாமல்லர் பல்லவ சைனியமும் அவர்கள் வந்த வழியே காஞ்சிக்கு திரும்பிச் செல்ல புறப்படுவதாக திட்டமாயிருந்தது. பரஞ்சோதியார் துங்கபத்ரையின் கரையோடு சென்று ஸ்ரீசைலம் முதலிய கஷேத்திரங்களை தரிசித்து விட்டு வருவதற்காக அன்று காலையிலேயே தமது சிறு பரிவாரத்துடன் புறப்பட்டார். புறப்படுவதற்கு முன்னால் மாமல்லரிடம் கடைசியாக விடை பெற்றுக் கொள்வதற்காக சக்கரவர்த்தியின் கூடாரத்திற்கு பரஞ்சோதி வந்தபொழுது பல்லவ பாண்டிய வீரர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டை எல்லாம் மறந்து அங்கு கூட்டம் கூடிவிட்டார்கள். பரஞ்சோதியின் புதிய தோற்றம் அவர்களை சிறிது நேரம் திகைப்படைய செய்தது. கத்தி, கேடயம், வாள், வேல், தலைப்பாகை, கவசம், அங்கி இவற்றை எல்லாம் களைத்துவிட்டு பரஞ்சோதி நெற்றியிலே வெண்ணிறு தரித்து தலையிலும் கழுத்திலும் ருத்ராட்சம் அணிந்து பழுத்த சிவபக்தரின் தோற்றத்திலே விளங்கினார். அவருடைய திருமுகம் நேற்று வரை இல்லாத பொலிவுடன் சுடர்விட்டு பிரகாசித்தது. சற்று நேரம் திகைத்து நின்ற வீரர்களை பார்த்து பரஞ்சோதி கும்பிட்டதும், சேனாதிபதி பரஞ்சோதி வாழ்க, வாதாபி கொண்ட மகாவீரர் வாழ்க என்று கூவினார்கள். பரஞ்சோதி அவர்களை கைகூப்பி வணங்கி அமைதி உண்டு பண்ணினார். பிறகு, நண்பர்களே, இன்று முதல் நான் சேனாதிபதி இல்லை, தளபதியும் இல்லை.
சிவனடியார்களுக்கு சிறு சிறு தொண்டு செய்யும் தொண்டர்களின் கூட்டத்தில் அடியேனும் ஒரு சிறு தொண்டன் என்று கூவினார். அளவில்லாத வியப்புடனும் பக்தியுடனும் இதை கேட்டுக்கொண்டு நின்ற பல்லவ வீரர்களில் ஒருவன் அப்பொழுது ஓர் அமரகோஷத்தை கிளப்பினான். சிவனடியார் சிறு தொண்டர் வாழ்க என்று அவன் கம்பீரமான கோஷத்தை நூறு நூறு குரல்கள் திரும்பி கூவின. சிறு தொண்டர் வாழ்க, சிவனடியார் சிறு தொண்டர் வாழ்க என்ற கோஷம் நாலாபுறத்திலும் பரவி ஆயிரம் ஆயிரம் குரல்களிலே ஒலித்து எதிரொலித்தது. பரஞ்சோதியார் தமது சிறிய பரிவாரத்துடன் வாதாபி விநாயகருடனும் நெடும் தூரம் சென்று கண்ணுக்கு மறையும் வரையிலே சிறு தொண்டர் வாழ்க என்கின்ற சிரஞ்சீவி கோஷம் அந்த சேனா சமுத்திரத்திலே திரும்ப திரும்ப எழுந்து ஒலித்து கொண்டே இருந்தது. இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது. கதையின் தொடர்ச்சி நாளை. வணக்கம்.